Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். அப்படி என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, சீமான் அவர்கள் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சந்திச்சு தான் இப்போ சோசியல் மீடியாவில் ஒரே வைரல் ஆயிட்டு. ஏன் அவர் வந்து ரஜினிகாந்த் வந்து சந்திச்சாரு? ரஜினிகாந்த் அவர்கள் கட்சி தொடங்குற போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் சொல்லும் போது பல எதிர்ப்புகள் வந்து நாலு பக்கமும் இருந்து வந்தது. அதில் ஒரு பக்கம் தான் வந்து பார்த்தோம்னா சீமான் அவர்கள். அவர் பேசாத பேச்சு இல்லை, அவர் திட்டாத திட்டு இல்லை ரஜினிகாந்த் அவர்களை. ஆனால் திடீர்னு போயிட்டு அவர் சந்திச்சது அரசியல் வட்டாரத்தில் ரொம்பவே பரபரப்பாக இருக்குது. ஏன் எதற்காக வந்து நம்ம பார்க்கலாம். கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா விஜய் அவர்கள் வந்து கட்சி வந்து ஆரம்பிச்சிருக்காரு. இந்த கட்சி ஆரம்பித்த நாள்லேருந்தே வந்து பார்த்தோம்னா சீமான் அவர்களுக்கு வந்து கட்சியிலேருந்து நிறைய பேர் வந்து வெளியேறிட்டாங்க. அதில் கொஞ்சம் வந்து மனம் முடிந்து இருக்கிற சீமான் அவர்கள் வந்து பார்த்தோங்க அப்படின்னா கொஞ்சம் ரொம்பவே நொந்து போயிருக்காருன்னே சொல்லலாம். அது இல்லாமல் வந்து பார்த்தோம்னா இந்த சந்திப்பின் பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பிஜேபியின் தீவிர ஆதரவாளர் அப்படின்ட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை தவிர்த்து முதல்வர் ஸ்டாலின் ரொம்ப நெருக்கமான நண்பர்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடந்த சில நாட்களாக விஜயை வந்து போட்டு தாக்கிட்டு இருக்காரு நம்ம சீமான் அவர்கள். இல்லை அவர் வந்து சீமானை அவர் அழைச்சி இது மாதிரி வந்து நீங்கள் விஜய் இது மாதிரி கொஞ்சம் நம்ம பேச வேண்டாம், ஏன்னா அவர் வந்து நம்ம பிஜேபிக்கு சப்போர்ட்டடு அப்படின்ட்டு கூப்பிட்டு சொன்னாரா, இல்லை நீங்கள் அரசியல் செய்யும் போது தலைவர் கலைஞரையும் முதல்வர் ஸ்டாலினையும் கொஞ்சம் விமர்சிப்பதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விமர்சகர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாமே சுத்தமான பொய். ஏன் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் சீமான் அவர்களும் சந்திப்பில் பெரிய பின்னணியே இருக்கலாம் அப்படின்னு பல தரப்புப்பட்ட மக்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க, பல தரப்புப்பட்ட அரசியல் தலைவர்களும் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த உண்மையை இது வரைக்கும் சீமான் அவர்கள் வெளியே சொல்லலை. அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த சந்திப்பை அவரே சொன்னாதான் தெரியும். அதனால நம்ம இந்த கதை கட்டுற விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஓரம் தள்ளி வச்சுட்டு சீமானுக்கு ஓட் பேங்க் அதிகரிக்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து சந்திச்சாரா, இல்ல விஜய்க்கு வந்து திட்ட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்திச்சாரா, இல்ல திமுகவை திட்ட வேணாம் இணக்கமா போலாம் அப்படின்னு சந்திச்சாரா அப்படின்னு எல்லா கேள்விக்கும் சீமான் அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால ஆயாக்காத பொருளை பேசுறதெல்லாம் விட்டுட்டு நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக எத்தனையோ மேடைகளில் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பேசுறாரு. அதனால அவரே ஒரு நாளைக்கு அந்த உண்மையை கண்டிப்பாக போட்டு உடைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் நம்பலாம். rajini சீமான் சந்திப்பு இவ்வளோதான் இருக்கும், பெரிய விஷயங்கள்லாம் ஒன்றும் இருக்காது. ஏன்னா ரொம்ப நாளாக சந்திக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஆசைப்பட்டவங்க, சீமான் அவர்களும் சரி rajini அவர்களும் சரி, இப்போ சந்திச்சிருக்காங்க. அவர் உண்மையை சொல்லும் போது அந்த உண்மை இதுதானா அப்படின்ற மாதிரி பஞ்சரான டயர் மாதிரி கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு விஷயங்கள் தெரியும். அதனால் நம்ம பொருளை பேசுறதை விட்டு நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.